Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிரர் ஒர்க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சில பேசிக் விஷயம்லாம் வந்து தெரிஞ்சுட்டு வந்து போகலாம். ஓகேவா? ஸோ நான் இப்போ ஒரு மிரரை வந்து பேஸ்ட் பண்ணி காய வச்சுருக்கேன். ஸோ எப்பவுமே நீங்கள் மிரர் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒட்டிட்டு க்ளூவை வச்சு ஒட்டிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். சாரி, த்ரெட் ஒர்க்கோ பீட் ஒர்க்கோ எதுனாலும் பண்ணலாம். சரி, ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு நான் வந்து த்ரெட்டில் வந்து இப்போ ஒரு பேசிக் திங்ஸ் வந்து சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட்டை வந்து எடுத்திருக்கேன், அயன் நீடில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நாலு பக்கம் வந்து போட்டுக்கிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு லாங் செயின், நெக்ஸ்ட்டு வந்து அதை லாக் பண்ண ஒரு குட்டி செயின், அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு லாங் செயின், லாக் செயின், அதே மாதிரி ஒரு லாங்கு, ஒரு லாக், ஒரு லாங்கு, ஒரு லாக் செயின். ஓகே, ஸோ இப்போ வந்து பாருங்கள், இதோட கேஃப்க்கும் இதோட கேஃப்க்கும் வந்து உங்களுக்கு இப்போ நம்ம இதையே தான் சுற்றி சுற்றி வந்து போட்டு வர போகிறோம். ஸோ அப்போ நாலு பக்கம் உங்களுக்கு சுற்றி சுற்றி போட்டு வரும்போது உங்களுக்கு இங்கேயும் இந்த த்ரெட்டோட இதுவையும் கரெக்டாக இருக்கணும், உள்ள மிரர் இருக்கிறதும் அதோட ஸ்பேஸும் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து தெரியும். நீங்கள் எந்த ஒர்க் வந்து த்ரெட்டில் போட்டாலும் சரி, அதோட இதுவும் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து தெரியணும். ஓகேவா? ஸோ இப்போ இப்படி இதே இந்த இதுவே தான் நான் இப்போ அகெயின் அகெயின் போட்டு போகும்போது இங்கே இருக்க இது வந்து உங்களுக்கு மறைஞ்சிடும். ஸோ உள்ளே இருக்க இது மட்டும் தான் வந்து உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு அதிகமாக வேணும், இல்லை உள்ளுக்குள்ளே தெரிகிற இந்த கேப் வந்து உங்களுக்கு கம்மியாக வேணும்னா இன்னும் நீங்கள் த்ரெட்டை வந்து முன்னாடி கொண்டு வரணும். இல்லை எனக்கு வெளியே தான் இது வந்து நல்லா தெரியணும் அப்படின்னா ஸோ இது வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் இப்படி தள்ளி வந்து கொண்டு போகணும். புரியுதா உங்களுக்கு? இதுக்கும் இதுக்கும் இருக்க டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எல்லா இதுக்குமே வந்து நம்ம பேஸ் பண்ண நம்மளோட ஒர்க்கும் இந்த மிரருக்கு தெரிகிற இதுவும் வந்து கரெக்டாக வந்து பேலன்ஸ் பண்ணி வந்து காமிக்கணும். ஸோ ரொம்ப குட்டியாகவும் மிரரே தெரியாமல் நீங்கள் த்ரெட் ஒர்க் மட்டும் போட்ட மாதிரியும் இருக்கக்கூடாது. ஸோ மிரர் மட்டும் தான் தெரிஞ்சு நீங்கள் த்ரெட்டே யூஸ் பண்ணாத மாதிரி தெரியக்கூடாது. ஓகேவா? ஸோ நீங்கள் இங்கே த்ரெட் ஒர்க் இந்த இதுக்குள்ளே மிரர் இருக்குது அப்படின்றத நீங்கள் கரெக்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணி காமிக்கணும். உங்களுக்கு சப்போஸ் ஒரு சின்னதாக தெரிஞ்சால் போதும் அப்படின்னா நீங்கள் பிளேஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் இருக்கிற இது என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே ஸ்பேஸ் அதிகமாக கொடுத்துட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே ஸ்பேஸ் கம்மியாயிடும். ஸோ இங்கே ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே மிரர் இருக்கிறது கரெக்டாக வந்து உங்களுக்கு கிளியராக தெரியணும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து மிரர் கிளாஸ் வந்து போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பேசிக் திங்ஸ் வந்து தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லித்தரேன். ஓகேவா? ஸோ நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத கிளியராக வந்து கற்றுட்டு போங்க. ஸோ 100 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவாக வந்து நினைக்காம, ஸோ 100 ரூபாய்க்கு இவ்வளோ நம்ம கற்றுக்குறோம் அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் 100 ரூபா அப்படின்றதுல நீங்கள் எந்த கிளாஸ் ஜாயின் பண்ணாலுமே உங்களுக்கு கற்றுக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் மெயினாக. ஓகேவா? ஸோ உங்களோட க்ரியேட்டிவிட்டியுமே அதில் இருக்கணும். ஸோ அப்போ தான் அந்த ஒர்க் வந்து கரெக்டாக வந்து பேலன்ஸ் ஆகி உங்களுக்குமே வந்து நல்ல இது வந்து கொடுக்கும். ஓகேவா?
ஸோ இது வந்து உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து மிரர் ஒர்க் கிளாஸில் வந்து பார்க்கலாம். ஸோ மிரர் ஒர்க் அப்படின்றது ஈஸி தான். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த ஸ்டிச்சஸை வச்சு நம்ம வந்து மிரர் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து சில்க் த்ரெட்டில் தான் வந்து ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியான கிளாஸஸாக தான் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுங்கள். 100 ருபீஸ் பே பண்ணி கற்றுக்குறீங்க அப்படின்னா அது ஒரு கேர்லெஸ்ஸாக வந்து இது பண்ணாதீங்க. நீங்கள் 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து கற்றுக்கிட்டாலும் சரி, 100 ருபீஸ் கொடுத்து கற்றுக்கிட்டாலும் சரி, நீங்கள் கற்றுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைங்க. ஓகேவா? ஸோ நம்ம எவ்வளோ லேர்ன் பண்ணுறோமோ, நம்மளுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, ஸோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஒர்க்குமே வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளோ கம்மியான ஃபீஸில் நீங்களும் ஆரி கற்றுக்கணும் 100 ரூபாய்க்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்களும் ஆரி கற்றுக்கோங்க. கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் வீடியோஸ் போட வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஆரி ஒர்க் கிளாஸ்லாம் வந்து ஃபுல்லாக போட்டாச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் கிளாஸஸ் தான் இருக்குது, ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ நீங்களும் சீக்கிரமாக ப்ராஜெக்ட்டு கிளாஸஸ் எல்லாமே வந்து போட்டு ஒன் பை ஒன்னாக லைனாக வந்து போட்டுகிட்டே வாங்க. ஓகேவா? சரி, என்ன டவுட் இருந்துச்சு அப்படின்னா புதுசாக பார்க்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிளாஸில் இருக்கவங்க இந்த இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்க்கலாம். பாய்.